குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் ஆனால் நான் மேலே ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் விஎக்ஸ்ஐ ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கண்ணா. இந்த வண்டிக்கு நாலு ஓனர்ஷிப் இருக்குங்கண்ணா. நாலு ஓனர்ஷிப்புமே ஓட்டியோட டியோட தான் இருக்குங்கண்ணா. வண்டி ஃபிட்னஸும் முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸும் முடிஞ்சிருச்சு. வண்டிக்கு ஒரு பெயிண்ட் ஒரு கோட் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டு கிளாஸ் கிராக்கில் இருக்கும். டயர் நாலும் நல்லாயிருக்கும், அலாய்ஸ் இருக்கும். வண்டி இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரஸ்ட் சேஸ் நம்பர் எதுவும் ரஸ்ட் எதுவும் இருக்காதுங்க. வண்டி இருக்கிற ஆசிடிஸ் கண்டிஷன் நம்ம அப்படியே கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூரில் வண்டி பார்க்கணுங்கண்ணா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எக்ஸஸாக ஃபோட்டோஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன். குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் ஆனால் நான் மேலே ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் விஎக்ஸ்ஐ ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கண்ணா. இந்த வண்டிக்கு நாலு ஓனர்ஷிப் இருக்குங்கண்ணா. நாலு ஓனர்ஷிப்புமே ஓட்டியோட டியோட தான் இருக்குங்கண்ணா. வண்டி ஃபிட்னஸும் முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸும் முடிஞ்சிருச்சு. வண்டிக்கு ஒரு பெயிண்ட் ஒரு கோட் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டு கிளாஸ் கிராக்கில் இருக்கும். டயர் நாலும் நல்லாயிருக்கும், அலாய்ஸ் இருக்கும். வண்டி இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரஸ்ட் சேஸ் நம்பர் எதுவும் ரஸ்ட் எதுவும் இருக்காதுங்க. வண்டி இருக்கிற ஆசிடிஸ் கண்டிஷன் நம்ம அப்படியே கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூரில் வண்டி பார்க்கணுங்கண்ணா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எக்ஸஸாக ஃபோட்டோஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன்.